கடன் பிரச்சனையும் வட்டி பிரச்சனையும் இருக்கிற நீங்கள் அஞ்சே அஞ்சு நிமிஷம் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை வரும் புதன்கிழமை மட்டும் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக வட்டி கட்டிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை ஒரு வருஷத்தில் சொல்கிறத நிறுத்துவீங்க. அதோடு சேர்ந்து கடனும் சரியாகும். சூட்சமமான சக்தி மிக்க புதன்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய கரிநாள், சூரியனின் ஆதிக்கம் அபரீதமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். சூட்சமமாக கோதுமையை வைத்து ஒரு பரிகாரத்துடன் சேர்ந்து வட்டி பிரச்சனை தீர்க்கக்கூடிய வழிமுறையை இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். அகத்திய பெருமானின் முழு அருளுடன் இருப்பவர்கள் மட்டுமே இந்த பரிகாரத்தை செய்ய முடியும். யார் செய்ய போறீங்க? அகத்தியா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முழு பதிவு உங்களுக்காக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும். வாழ்க. வரும் புதன்கிழமை அற்புதமான தெய்வீகமான கரிநாள். குபேர நாளில் வரக்கூடிய கரிநாளில் சரியாக பத்து முப்பதிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள நீங்கள் யார் யாருக்கு வட்டி கட்டிட்டு இருக்கீங்களோ ஒரு சிறு பணத்தொகையை எடுத்து வட்டிக்கு திருப்பி பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, அல்லது வட்டிக்கு பணத்தை எடுத்து வையுங்க, அல்லது அவங்கள கண்ணால் பார்த்து கொடுங்க. அது நூறு ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்லை. வட்டி நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் கட்டலாம். அன்றைய தினத்தில் அந்த நேரத்தில் ஒரு பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ எடுத்து வையுங்க. எந்த ஊரில் இருந்தாலும் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட பேரெல்லாம் ஒரு பிரியாணி இலையில் எழுதி, இந்தந்த பேங்க்கோட பேர், இந்தந்த ஃபினான்ஸோட பேர், இந்தந்த தனிநபர் பேரெல்லாம் பிரியாணி இலையில் எழுதி அதில் புணுகு தடவி அந்த பிரியாணி இலையை மேலே அந்த பணத்தால் வச்சு அந்த பிரியாணி ஒரு ஒரு கடன் பிரச்சனைக்கான ஒரு பிரியாணி இலை ஒரு பணத்தால் நமஸ்கார முத்திரையில் வச்சு உங்களுக்கு முன்னாடி ஒரு தட்டில் கோதுமையை பரப்பி சென்டரில் தீபம் ஏற்றி அந்த தீபத்தை பார்த்து ஓம் சூரிய நாராயணா நமோ நம இருபத்தேழு முறை. அதற்கப்புறம் ஓம் ரிங் வசி வசி இருபத்தேழு முறை சொல்லி கையில் இருக்கக்கூடிய பிரியாணி இலையை எரிங்க. அமௌண்ட் எடுத்து ஒரு கவரில் வையுங்க. இந்த மாதிரி எத்தனை வட்டிக்கு எடுத்து வைக்கிறீங்களோ அத்தனையும் எரிச்சிட்டு மந்திர ஜபம் இருபத்தேழு இருபத்தி மூணு சொல்லி எரிச்சிட்டு அதற்கப்புறம் அந்த கோதுமையெல்லாம் எடுத்துகிட்டு போய் கிழக்கு திசையில் தூவி விடுங்கள். அன்றைய தினத்தில் மதியம் ரொம்ப ரொம்ப ஆ ஆறு சுவையும் இருக்கக்கூடிய ஒரு விருந்து போல் வாழை இலையை போட்டு உணவை சாப்பிடுங்க. என்னங்க வித்தியாசமான பரிகாரமாக இருக்குது, செஞ்சு பாருங்க, அற்புதம் ஏற்படுத்தி தரும். ஆறு சுவை உணவு சாப்பிடணும். ஆறுன்னு இல்லை அப்படின்னா ஒரு பெரிய நெல்லிக்கான ஆம்லா, ஓகேங்களா? நெல்லி, பெரும் நெல்லின்னு சொல்லக்கூடிய அதை நல்லா சாப்பிட்டுட்டு அகத்திய பெருமான குருவாக நினச்சி தண்ணீர் மட்டும் பருகுங்கள். இதை யார் ஒருவர் வரும் புதன்கிழமை செய்கிறார்களோ நிச்சயமாக ஒரு மேஜிக் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மேஜிக் உங்களுக்கு நடக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணுறேன். யார் இதை செய்கிறீங்களோ ரிசல்ட் கேரண்டி. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். நம்மளோட குபேர கிட் கடைசி ஒரு ஐந்து ஆறு நபர்களுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உடனே பதிவு செய்யுங்க. ஒரு சில நாட்களில் உங்கள் இல்லத்தை நோக்கி குபேர கிட் வர இருக்கின்றது. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்களை சந்திக்கின்ற நவம்பர் முதல் வார ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூரில் பணவளக்கலை பயிற்சி வகுப்பும் இரண்டாவது வாரம் மலேசியாவில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.